வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி, ஆமாம், தனி பெரும்பான்மை பெற வேண்டும் ஆட்சி அமைக்க யாராக இருந்தாலும் சரி. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தனி பெரும்பான்மை இருநூத்தி நாற்பதா வந்திருக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு சீட்டு பேலன்ஸ் இருந்தாலும் சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் பதினாறு, நிதிஷ் ஐக்கிய ஜனதா தளம் பன்னெண்டு, மற்ற சோன்ஸ் எல்லாம் சேர்ந்து உதிரி இருபத்தி நாலு எல்லாம் சேர்ந்து மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் வந்து இன்னைக்கு ஆதரவா இருந்து மந்திரி சபை அமைக்க போறாங்க மோடியோட தலைமையில. மோடி வந்து மூன்றாவதாக பிரதம மந்திரியாக இந்தியாவில் பொறுப்பேற்க போகிறார் வருகிற எட்டாம் தேதி. இதற்கு இடையில ஏகப்பட்ட நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலான ஒரு மேட்டர். கட்டாயமா, அதாவது அவங்க எத்தனை தடவை முதுகு மேல ஏறி குதிரை ஓட்டுனாங்க பாஜக இந்த பத்து வருஷமா, இன்னைக்கு இவங்க ஏற போறாங்க. அதைத்தான் சொன்னான் அன்னைக்கு, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். பகவத்கீதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, நாங்க பல வீடியோ சொல்லியிருப்போம். எல்லாம் மாறும், உஷாரா இருந்துக்க. இன்னைக்கு நீ பெரிய இதா அறிவாளியா இருக்கலாம், ஆமா பெரிய மன்னராக இருக்கலாம். அன்னைக்கு வந்து ராகுல் காந்தி இளவரசர்னு சொன்னார், அப்புறம் பட்டம் சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து சேவகன்னு சொன்னார், ஆமா. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து வேறு விதமா சொன்னார், மறந்துட்டேன். அப்புறம் இப்போ இப்போ வந்து மன்னர்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருந்தார். நான் தான் வந்து இது கடவுளின் அவதாரம்னு சொல்லிட்டு நடந்துட்டேன். இப்ப எல்லாம் என்ன ஆச்சு? ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்தவன் கையை ஏந்தி பிழைக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு உணர்வுல தான் இன்னைக்கு பாஜக இருந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில சந்திரபாபு நாயுடு பிளஸ் வந்து நிதிஷ்குமார், அவங்களுடைய சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் வாங்கிட பதினாறு சீட்டு, நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதா தளம் வாங்கிட பன்னெண்டு சீட்டு, மொத்தம் இருபத்தி எட்டு சீட்டு. இருந்தாலும் மற்ற சீட்டுகள் இருந்தாலுமே கூட இருபத்தி நாலு சீட்டுக்கு மேல எக்ஸ்ட்ரா மற்ற வகையில் இருந்தாலுமே கூட அவர்களுடைய ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு வந்து பாஜகவை கழுத்தை நெருக்கக்கூடிய அளவுக்கு, ஆமா டைட் பண்ணக்கூடிய அளவுக்கு மிக நெருக்கமான ஒரு இறுக்கமான ஒரு சூழல் இன்னைக்கு பாஜக இருந்துகிட்டு இருக்கு. மந்திரி சபை அமைப்பதற்காக மோடியின் தலைமையில் டேட் பிக்ஸ் பண்ணிட்டாங்க வரக்கூடிய எட்டாம் தேதி. என்ன சொல்லியிருக்கிறார் சந்திரபாபு நாயுடு அப்படின்னா, பல கோரிக்கை எங்களுக்கு வந்து ஐடி துறையை கொடுத்துருந்தாங்க, முடிஞ்சு போச்சு, புரியுதுங்களா? ஐடி துறை கொடுத்துடணும். ரெண்டாவது வந்து வேளாண்மை துறை எங்க கையில வந்துடணும், ஆமா. அடுத்து ஊரக வளர்ச்சி திட்டம் அந்த கான்செப்ட், அடுத்து சுகாதாரம் சம்பந்தப்பட்ட அந்த துறை, ஆமா அந்த மந்திரி சபை வந்துடும். அடுத்து நீர்வளத்துறை வந்துடணும். ஆமா, இத்தனை ஏகப்பட்ட போட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
அதாவது வந்து இதுதான் நேரம். அவர் எந்த அளவுக்கு தன்னை மீறிவிடக் கூடாது என்று துடித்துக் கொண்டிருந்தார்களோ, இன்னைக்கு அதையெல்லாம் மீறி ஒரு சாதாரண ஒரு நபரனாக கருதப்பட்ட சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு டாப்ல போயிட்டாரு. ஆமா, அந்த அளவுக்கு ஒரு நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுதான் சொல்றது. சந்திரபாபு நாயுடை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரத்துல டாப்ல இருந்தாரு, அப்புறம் பின்னாடி டவுன்ஷிப்ல போயிட்டாரு. இன்னைக்கு பாருங்க அப்ல போயிட்டாரு. காரணம் என்ன? அதான் சூழல். அதான் யாரையுமே நம்ம கேவலமாக பார்த்து விடக்கூடாது, யாரையுமே வந்து மிக உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. அதைத்தான் சொன்னா அன்னைக்கு, சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னா, புரியுதுங்களா? அதன் அடிப்படையில் அப்புறம் கேட்கிறார் சந்திரபாபு நாயுடு, ஆந்திராவுல இதே சூட்டிலேயே சட்டசபை தேர்தல் நடத்திடணும், ஒரே வார்த்தை, என்ன சொல்றீங்க கேட்டார். கட்டாயம் நடத்தி தான் ஆகணும், வேற வழி கிடையாது, இல்லைன்னா அவர் வெளியே வந்துருவார். பாஜக ஃபனால். அடுத்து சபாநாயகர் பதவி எங்களுக்கு வேணுங்க, ஒரே வார்த்தை, முடிஞ்சு போச்சா? நாங்க தான் தீர்ப்பு சொல்வோம். மத்திய மந்திய இதுல நாடாளுமன்றத்தை நாங்க தான் தீர்ப்பு சொல்லுவோம். இது வரைக்கும் நீங்க தீர்ப்பு சொல்லி ஆட்டினதெல்லாம் போதும், புரிஞ்சுதா? இனிமே நாங்க தான் தீர்ப்பு சொல்லுவோம். எப்படி பாருங்க, கீழே உட்காரு மேலனா. ஆமா, இத்தனைக்கு எத்தனை சீட்டு? வெறும் பதினாறு சீட்டு தான். ஆமா, அதே மாதிரி ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்க. அதே நேரத்துல தலைநகரை அமராவதிக்கு மாற்றி அமைக்கிறதுக்கு எத்தனை ஃபண்டு வேணும், கொடுத்துதான் ஆகணும். எத்தனை ஃபண்டு? இங்க தேர்தலுங்கிற பேர்ல ஏகப்பட்ட கட்டுக்கட்டா செலவாச்சு. எத்தனை பாஜக அடித்து கொள்ளை அடித்தார், நாசம் செய்தார்கள், அடி தனக்குத்தானே அடித்துக் கொண்டார்கள். அதெல்லாம் நீங்க கொடுக்கணும்ல. கட்டுக்கட்டாக வைத்திருக்கிற பணம் பாஜக எந்த அளவுக்கு இந்த பத்து வருஷமா தேசிய அந்த தேர்தல் பத்திரத்தின் மூலம் ஒன்பதாயிரம் கோடி அடிச்சீங்க இல்லையா? எத்தனை பேரை ஏச்சி பிழைச்சிருப்பீங்க, ஏமாற்றி பிழைத்திருப்பீங்க, அத்தனை இன்னைக்கு வெளி வந்தாகணும். கேட்கிறாரு பாருங்க சந்திரபாபு நாயுடு, ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தே ஆகணும். அப்புறம் இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், பன்னெண்டு சீட்டு வச்சிருக்காரு பாருங்க நிதிஷ்குமார், அவரு நிபந்தனை போட்டிருக்காரு ஐக்கிய ஜனதா தளம், பீகாருக்கு தனி அந்தஸ்து வந்தாகணும், சிறப்பு அந்தஸ்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டார் அவரு. அப்புறம் குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் வகுக்க வேண்டும், அதற்கு கட்டாயமாக எங்களுக்கு பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டார். அதே நேரத்துல மூணு கேபினெட் மந்திரி, மூணு மந்திரி வேணும். ஒரு இணையமைச்சர் கேட்டவர் இன்னைக்கு ரெண்டு இணையமைச்சர் கேட்டு மொத்தம் அஞ்சு பேர் எங்களுக்கு வேணும், மந்திரி சபையில இடம் வேணும் அப்படின்ட்டார். முடிஞ்சு போச்சு, ரெண்டு பேருமே மந்திரி சபையில இடம் வேணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், அதான் மதச்சார்பற்ற ஜனதா தளம் தேவகவுடா கட்சி வெறும் ரெண்டு எம்பி சீட். ஆமா, வெறும் ரெண்டு எம்பி சீட் இன்னைக்கு வந்து பாஜகவை மிரட்ட ஆரம்பித்து விட்டது என்பது பகிரங்கமான ஒண்ணு. வெறும் ரெண்டு எம்பி சீட்டு. அவன் என்ன கேட்கறான், மந்திரி சபையில எங்களுக்கு இடம் வேணும். ஆமா, எங்களுக்கு ஏதோ ஒரு சீட்டு வேணும், மந்திரி சபையில இடம் வேணும். வேளாண்மை துறை எங்களுக்கு வேணும். ஏன்னா தேவகவுடா வந்து விவசாயிக்க ஒரு அந்த இதை சேர்ந்தவன், நல்ல விஷயம்தான். வேளாண்மை துறை எங்களுக்கு வேண்டும், என்ன சொல்றீங்க? வேளாண்மை துறையை வந்து இவரு கேட்கிறார், யாரு? சந்திரபாபு நாயுடு கேட்கிறாரு. இன்னைக்கு வந்து தேவகடா கட்சியும் கேட்கிறாங்க. அதையெல்லாம் விட இன்னொருத்தவங்க நிபந்தனை போட்டிருக்காங்க. ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான், அந்த லோக் ஜன சக்தி, அவங்களும் இன்னைக்கு நிபந்தனை வச்சிருக்காங்க, மந்திரி சபையில இடம் வேணும் அப்படின்னு. எல்லாருமே கேட்டாங்க, மந்திரி சபையில இடம் வேணும்னு கேட்டாங்க. பல பேர் பல விதமான தன்னுடைய விஷயத்தை சொன்னாங்க. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்பிக்கை உள்ளவர் நம்பிக்கை அற்றவர் அப்படிங்கிறது இந்தியாவுக்கே தெரியும். ஆமா, நம்பிக்கை இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர். ஆமா, நம்பிக்கை இல்லாத மிக உயரமான ஒரு மனிதன் சொல்லலாம். எவ்வளவு உயரமா இருந்து என்ன பண்றது, நம்பிக்கை இல்லைன்னா அவன் மனுஷனே கிடையாது. ஆனா சந்திரபாபு நாயுடு நம்பலாம். தென்னிந்திய தலைமை இன்னைக்கு வந்து மத்தியத்தை ஆளப்போகிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட்டு கீழே இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு தெரிகிறார். ஆமா, இன்னைக்கு பாஜகவே அவர் பிடியில தான், இவங்களுடைய பிடியில இருந்துட்டு இருக்கு. இதுல நம்பக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய வந்து நம்ம தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு. ஏன்னு கேட்டா ஒரு நேரத்துல வந்து கிருஷ்ணா நதி நீரை வந்து நமக்காக அதிகப்படியாக திறந்து விட்ட அற்புதமான ஒரு மனிதன். அதனாலதான் வந்து மு க ஸ்டாலின் வந்து ஜெயிச்ச உடனே அவருடைய முன்னணி கான்செப்ட் தெரிஞ்ச உடனே ஜெயிச்ச அந்த கான்செப்ட் வந்து உடனேக்குடனே வந்து ஒரு நன்றியை தெரி இது தெரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. அதே நேரத்துல ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தை தருவோம், நீங்க எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு உடனே கூப்பிட்டார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அந்த அளவுக்கு சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு நம்பலாம். பாஜகவை நம்பி நம்பி நமக்கு மோசம் போனதான் மிச்சம். இன்னைக்கு தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகா, மற்றபடி இவங்க ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாமே மிக்ஜாம் புயல்ல பாருங்க எவ்வளோ முப்பதாயிரம் கோடி கேட்டு அஞ்சு பைசா வரல, ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமா, இதெல்லாம் ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட இத்தனை தலைவர்கள் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், மற்றபடி தேவகவுடா, மற்ற ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான், இவங்கெல்லாம் கேட்காத பல நிபந்தனைகள் இருக்கு இல்லையா? அதையும் நம்ம இந்த வீடியோல பார்த்தே தான் ஆகணும். அதாவது எங்கு பார்த்தாலுங்க ஆமா இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் இந்த பத்து வருஷமா, அதை கேளுங்க. இந்த அற்புதமான தலைவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது. ஆமா, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், தேவகவுடா கட்சியினுடைய ஒரு விஷயம், சிராக் பாஸ்வானுக்கு நான் சொல்லிக் கொள்வது, இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும். ஆமா, பாஜக அவர்கள் கண்களை வைத்து அவர்களை கைகளை வச்சு அவர் கையை குத்துங்க, விடாதீங்க, அவர் ஒழிக்க வேண்டும். அப்புறம் தலித்தின மக்கள், பட்டியலின மக்கள் இனி வரும் காலங்களில் மதிக்கப்பட வேண்டும். அதுக்கு என்ன ஏற்பாடை பண்ணுங்க. அப்புறம் நீட் தேர்வை தூக்குறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. ஏகப்பட்ட பேர் ராஜஸ்தான்ல டெய்லி தற்கொலை, அந்த கோட்டா மாநிலம் நினைக்கிறேன், டெய்லி தற்கொலை. தமிழகத்தில் ஏகப்பட்ட பேர் இறந்துட்டாங்க. இந்திய அளவுக்கு ஏகப்பட்ட பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க நீட் தேர்வுங்கிற கான்செப்ட். அதனால அதை தூக்குறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. ஆமா, அதே நேரத்துல ஜிஎஸ்டியை பெட்ரோல் டீசல் கேஸ் கொண்டு வர ஏற்பாடு பண்ணி கொடுங்க. ஆமா, இத்தனை தலைவர் நான் பார்க்க முடியாது. இவர்கள் இல்லாட்டி பாஜக ஆட்சியே கிடையாது. பண்ணால வீட்டுக்கு அனுப்பிச்சிட வேண்டியதான். ஏன்னா இருநூத்தி நாற்பதுல பெரிய விஷயமே கிடையாது. அதனால வந்து இதன் அடிப்படையில அவர்கள் கூட்டணி சேர்ந்தவர்கள் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அதனால அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்தை கேட்டு இந்த இந்திய நாட்டு மக்களுக்கு வாங்கி கொடுங்க என்பதை இந்திய மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார். அதை ஜிஎஸ்டி அதே நேரத்தில் ஒரு கோடி பேருக்கு வேலைன்னு சொன்னார் இல்லையா, அதை விடாதீங்க. என்னங்க ஒன் டூ த்ரீ போட்டு எண்ணுங்க. சந்திரபாபு ஐயாவை நான் சொல்லிட்டு கேட்கிறேன், நிதிஷ் பாபு பார்த்துறாங்க, மற்ற இரு தலைவர்களை பார்த்துறாங்க. ஒரு கோடி பேருக்கு வேலை வேணுங்க என்ன சொல்றாரு. அதே நேரத்தில் பதினஞ்சு லட்சம் ஒவ்வொரு ஆளுக்கு போறேன்னு சொன்ன பார்த்தீங்களா, மோடி சொன்னார் பாருங்க. அது எங்கன்னு கேளுங்க, விடாதீங்க உங்களுக்கு. அதே மாதிரி சிஏஏ அந்த இந்திய குடியுரிமை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். ஆமா, ரத்து செய்ய வேண்டும். இஸ்லாமியரும் கிறிஸ்துவர்களை இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களை மற்றபடி வந்து த நம்ம இலங்கை தமிழர்களை இரண்டாம் தர மக்களாக மாற்றுவதற்காக துடித்து கொண்டிருந்த அந்த சிஏ சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். அதுக்குண்டான ஏற்பாடு கட்டாயமா பண்ணுங்க. அதே மாதிரி பொது சிவில் சட்டத்தை ரத்து செய்ய ஏற்பாடு பண்ணணும். ஆமா, அது மாற்று கருத்தே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு சட்டம், ஒவ்வொருத்தரும் ஒரு சாதியின் அடிப்படையில் இந்தியா கூட்டாட்சி உள்ளன, கூட்ட எல்லாமே அதையெல்லாம் உடை தேர்ந்து விட்டு திருமணம், சொத்துரிமை போன்ற விஷயங்களுக்கெல்லாம் பொது சிவில் சட்டத்தை கொண்டாந்து எல்லாருமே இப்படித்தான் இருக்குன்னா அப்புறம் அவனுக்கு என்ன உரிமை இருக்கு அதுக்கு? அதனால வந்து அதை உடை தெரியறதுக்கு இந்த கூட்டணி அரசு கட்டாயமா நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக சந்திரபாபு நாயுடு தென்னிந்திய தலைவர். இன்னைக்கு வந்து இந்தியா வந்து இப்படிப்பட்ட தலைவர்கள் கையில இருக்கக்கூடிய சூழல் உருவாயிருச்சு. அதுல குறிப்பாக சந்திரபாபு நாயுடு, ஆமா, தென்னிந்தியாவுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதே நேரத்தில் முத்தலாக் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஆமா, அப்புறம் த்ரீ செவன்டி காஷ்மீரை பத்தி விடாதீங்க. ஆமா, அதுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து அதுக்கு உண்டான மரியாதை கொடுக்க வைங்க. ஆமா, அதே நேரத்துல வந்து இந்த இந்திய அரசியல் சட்டத்தை ஆமா தூக்கி எறிஞ்சு இந்து ராஷ்டிரா அப்படிங்கிற புதிய சட்டம் போடுற ஏற்பாடு ஃபுல்லா நடந்துருச்சு. ஆமா, அதுக்கு உண்டானதை தடைச்சு தூக்கி எறிங்க, உடச்செறிங்க. அதே நேரத்தில் பாரதை இந்தியாவை பாரதமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற மிக மோசமான ஒரு வெறியில இருந்துட்டு இருக்காங்க பாஜக இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு அது முடியாத அளவுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. இந்தியா இந்தியா தான், பாரதமாக மாற்றக்கூடாது, உடனே எதிர்ப்பு வந்துருங்க. அதே நேரத்தில் தேசிய கல்விக் கொள்கை, அதுக்கு என்ன ஏற்பாடு, உடனே உடச்சேர்ந்து அவங்கவுங்க மாநிலத்துக்கு அவங்க உரிமையை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. அதே நேரத்தில் விவசாயிகளை காப்பாற்றுங்க, விட்டுறாங்க. விவசாயிகளை இந்த பாஜக அரசு பத்து வருஷமாக எத்தனை பேரை துன்புறுத்தியது. ஆமா, கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது பேர் கொலை செய்யப்பட்டார்கள், பட்டினி சாவால் இப்ப போராடினார்கள் டெல்லியில உட்கார்ந்து. அவர்களெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்தது பாஜக. இன்னைக்கு அது விடிவு காலம் வந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், மற்றபடி மா மத சார்பற்ற ஜ- தேவகவுடா கட்சியின் மூலமாக ராம்விலாஸ் சிராக் பாஸ்வான் மூலம் வந்துவிட்டதுன்னு சொல்ல வேண்டும். அதனால விட்டுறாதீங்க. அதே நேரத்தில் ஜிஎஸ்டி ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அதை விட்டுறாதீங்க. அதே நேரத்தில் நபிகள் நாயகத்தை வந்து ஒரு லேடி வந்து இழிவாக பேசினார். அந்த லேடி வந்து இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யப்பட்டார், என்னாச்சுன்னு தெரியல. அவன் ஏகப்பட்ட இந்திய அளவுக்கு அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் போச்சு. அது என்னன்னு பார்த்து விட விடாதீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்க வந்து உங்களுடைய சொந்த நலத்துக்காகவும் கட்சி நலத்துக்காகவும் இத்தனை கேபினெட் மந்திரி, இத்தனை இணை மந்திரி, இத்தனை இந்த அளவுக்கு வேணும்னு சொல்லி போட்டு கேட்டீங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய சொந்த விருப்பம், சொந்த கட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய உங்களுடைய மாநிலத்தை காப்பாற்றக்கூடிய விஷயம். ஆனா இது அப்படி இல்லை, இந்தியாவையே காப்பாற்றக்கூடிய விஷயம். நான் சொன்ன அனைத்துமே இந்தியாவை காப்பாற்றக்கூடிய விஷயம். அதனால வந்து உங்கள் மாநிலத்தையும் காப்பாற்றுங்கள், விடாதீங்க. உங்களுடைய மாநிலத்தையும் காப்பாற்றுங்கள், இந்தியாவையும் காப்பாற்றுங்கள். சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் மற்றபடி தேவகவுடா கட்சி அவர்களுக்கும் மற்றபடி வந்து சிராக் பாஸ்வான் அவர்களுக்கும் இந்த வீடியோவை நான் தெரிவித்துக் கொள்வது, ஆமா இதுதான் நேரம், அனைத்தையும் சாதித்துக் கொள்ளுங்கள். ஆமா, எந்த வகையிலும் பாசிசத்தை நுழைய விட்டு விடாதீர்கள். சனாதன போக்கை ஒழிப்பதற்குண்டான ஏற்பாடு நீங்களே செய்து முடிச்சிட்டீங்கன்னா தான் இந்த பாஜக வரும் காலங்களில் ஆமா திருந்துதோ திருந்து, நமக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. இந்திய மக்களை வாட்டி வதைக்காது என்பது, குறிப்பாக இஸ்லாமியர்களும் சிறுபான்மை மக்களும் பட்டியல மக்களும் தலித்தின மக்களும் நிம்மதியாக இருப்பார்கள் என்பது பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.